கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் வேத பகுதியில் சங்கீதத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் ஆறாவது வசனம் சொல்லுகிறது, உன் நீதியை வெளிச்சத்தைப் போலவும் உன் நியாயத்தை பட்ட பகலைப் போலவும் விளங்க பண்ணுவார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அநேக நேரங்களில் பொய் குற்றத்தை சாட்டி விரோதமாக ஒரு கூட்டம் எழும்பி, உன்னை என்ன செய்கிறேன் பார், உன்னை தீர்த்து கட்டுகிறேன் பார் என்று சொல்லிக்கூட ஒருவேளை செய்யாத தவறுக்கும் செய்தது போல பேசி உன்னை உன் இருதயத்தை வேதனைப்படுத்துவதற்கென்று ஒரு கூட்டம் இருக்கலாம். நாம் அவர்களிடத்தில் அதை நாம் செய்யவில்லை என்று சொன்னாலும் அதை கேட்க மாட்டார்கள். உன் இருதயம் இது நிமித்தமாக கலங்கி கொண்டிருக்கலாம். ஒருவேளை உங்க குடும்பத்திலேயோ இல்லை சொந்தத்திலேயோ இல்லை பந்தத்திலேயோ உங்களுக்கு விரோதமாக கூட எழும்பி இருக்கலாம். உங்களுக்கு விரோதமாக பொய் குற்றம் சாட்டியிருக்கலாம். உங்களுக்கு விரோதமாக கோர்ட்டில் கேஸ் போடப்பட்டிருக்கலாம். அது சொத்து சம்பந்தப்பட்ட காரியமாக இருந்தாலும் சரி, அது வேறு எந்த பிரச்சனை நிமித்தமாக இருந்தாலும் சரி, கர்த்தர் இந்த நாளிலே உன் நீதியை வெளிச்சத்தை போல் ஆக்குவேன் என்று சொல்லியிருக்கிறார். உன் நியாயத்தை பட்ட பகலை போலவும் விளங்க பண்ணுவார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நீங்கள் எங்கேயும் போய் முறையிட வேண்டியதில்லை, நீங்கள் எங்கேயும் போய் சொல்ல வேண்டியதில்லை. கர்த்தர் உங்களுக்காக இந்த நாளிலே யுத்தம் செய்ய போகிறார். நீங்கள் சும்மா இருந்தால் போதும், கர்த்தர் உங்களுக்காக இறங்கி அவர் நியாயத்தை நியாயாதிபதியாக தீர்க்க போகிறார். உங்களுடைய எல்லா காரியத்தையும் நீங்கள் கர்த்தருடைய சமூகத்தில் வைத்து விடுங்க. அவரை நோக்கி பாருங்க. எங்கேயும் போய் நாம் சண்டை போட வேண்டாம், எங்கேயும் போய் நாம் வழக்காட வேண்டாம், எங்கேயும் யாரையும் நாம் பகைக்க வேண்டாம், யாரை குறித்து நம்ம இருதயத்தில் கவலை கொள்ள வேண்டாம். கர்த்தரை மாத்திரம் இந்த சமயத்தில் நோக்கி பாருங்க. உங்களுடைய எல்லா காரியத்தையும் உங்களுடைய நீதியை அவர் வெளியே கொண்டு வந்து உங்களுக்காக நியாயாதிபதியாய் அவர் இருந்து உங்களுடைய உங்களுக்காக நியாயம் தீர்க்கப் போகிறார். அதை இந்த நாளிலே இருந்து உங்களுடைய கண்கள் காணப்போகிறது.
கர்த்தர் சொல்லிவிட்டால் சொன்னதுதான். அது நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்க்க போறீங்க. கர்த்தர் உங்களுக்காக வழக்காட போகிறார். நீங்கள் சும்மா இருந்தால் போதும், உங்களுக்காக அவர் யுத்தம் செய்கிறது உங்கள் கண்கள் காணப்போகிறது. ஹல்லேலூயா. இப்பொழுதும் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்காக ஜெபிக்கிறேன். எங்கள் அன்பின் தகப்பனே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆண்டவரே, செய்யாத குற்றத்துக்கும் செய்யாத தவறுக்கும் ஆண்டவரே தகப்பனே, இவர்கள் மீது கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கு விரோதமாக எந்த வகையில் பொய் குற்றம் சாட்டப்பட்டிருந்தாலும் சரி, எந்த வகையில் இவருடைய இருதயத்தை காயப்படுத்தியிருந்தாலும் சரி, ஆண்டவரே அந்த காயப்பட்ட இருதயத்தை என் தேவனாகிய கர்த்தர் நீர் ஆற்றி தேற்றி அரவணைத்து ஆண்டவரே அவர்களுக்காக கர்த்தாவே நீர் வழக்காடி ஆண்டவரே நீதியை நீர் வெளிப்படுத்தி ஆண்டவரே உங்கள் நாமம் மகிமைப்படும்படியாக இந்த பிள்ளைகள் ஆண்டவரே எப்பொழுதும் சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியோடு கூட இவர்கள் வாழ என் கர்த்தர் கிருபை செய்வீராக. இன்று முதல் இவர்களையும் இவர்கள் குடும்பத்தையும் கர்த்தர் பாதுகாத்து நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன். இப்பொழுதும் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு முக்கிய அறிவிப்பு. உங்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி நீங்கள் விருப்பப்பட்டால் நீங்கள் கமெண்ட்ஸில் உங்களுடைய ஜெப குறிப்புகளை எழுதி அனுப்பும் பொழுது அதற்காக ஜெபிக்க ஏதுவாக இருக்கும். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.